Vijay ஏன் Periyar திடல் சென்றார்?
Periyar திடலுக்கே சென்று அங்கே காலங்காலமாக திராவிடர் கழகம் மட்டுமே, ஐயா ஆசிரியர் கி. வீரமணி உட்பட திராவிடர் கழகத்தினர் மட்டுமே கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த இடத்துக்கு திராவிட இயக்கத்தின் அந்த மூலவர் அவர்தான் தந்தை பெரியார் தான். எனவே அங்கேயே போயிட்டார். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அவர் பயணிக்கலை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பயணிக்கலை. ஆக தந்தை பெரியாருடைய அந்த கான்செப்டை, அந்த பெரியாருடைய அந்த நிலைப்பாட்டை திரு விஜய் ஏற்றுக்கொள்கிறாருங்கிற பார்வை வந்துடும். இப்போ திரு விஜய் அவர்கள் இந்த அணுகுமுறை, ஒரு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் தொடங்கி ஒரு வெற்றி பாதையிலே பயணித்தது என்பதை அவர் உள்வாங்கி அந்த மாதிரியான அணுகுமுறையை செய்யணும். இந்த அரசியலில் வெறும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் இதுவரைக்கும் நமக்கு பொதுவாக வெளிப்படையாக திரு விஜய், விஜய்க்கு அடுத்து யாருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்கார்.
மாநாடு அவசியம் நினைக்கிறீங்களா?
இல்லை, 100க்கு 100 உங்களுடைய கருத்து சரியானது தான். என்னென்னா, ஒரு அரசியல் கட்சியை தொடங்க வேண்டும் அப்படின்னு வர்ற பொழுது தன்னுடைய சகாக்களோடு, தன்னோடு பயணிக்கிற மாநில மாவட்ட நிர்வாகிகளோடு ஒவ்வொரு நாளும் கலந்துரையாடணும். விஜய் அவர்கள் வந்து இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பெரியார் இடத்துக்கு போனால், இங்கே போனால் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாருங்கிறது வந்துடும். அண்ணா சிலை பக்கம், அண்ணா மேம்பாலம் பக்கத்தில் இருக்கிற அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மரியாதை செய்கிற அந்த இடத்துக்கு போனால் நமக்கு அதிமுக முத்திரை குத்திருவாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்திருக்கும்.
அதிமுக வேண்டாம்.
ஆமாம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிம்சன் அருகே அங்கே இருக்கிற பெரியார் சிலைக்கு போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் விஜய் வந்துட்டார், அப்படி திமுகவும் வேண்டாம் விட்டார்.
திமுக வேண்டாம், வணக்கம் நண்பர்களே. Vijay Periyar திடல் சென்றது ஏன்? விஜய் வழியும் திராவிட வழிதானா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Durai Karuna இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Durai Karuna.
வணக்கம் சகோதரன்.
Vijay ஏன் Periyar திடல் சென்றார்?
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த அரசியல் களம் என்பது திராவிடர்களுக்கான களம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளப்படுத்திட்டாங்க. நீங்கள் 1916-17 காலகட்டத்தில் நீதி கட்சி தொடங்கிய போதிருந்தே அந்த பார்வை என்பது இருந்தது. அந்த நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சியாகி நீதி கட்சி திராவிடர் கழகம் என்கிற சமூக சமுதாய அமைப்பாக அந்த பெரியார் அவர்களால் கட்டமைக்கப்பட்ட பொழுதே அவரோடு இருந்த தளபதிகள்னு பேரறிஞர் அண்ணா உட்பட பலருமே இது திராவிட பூமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து திராவிட கருத்தியலில் நாம் பயணிக்கணும், திராவிட நாடு திராவிடருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து ஸோ அந்த வழியில் தான் பயணித்தாங்க. நீங்கள் சென்னை மாகாணமாக கர்நாடகாவின் ஒரு பகுதி, ஆந்திராவின் ஒரு பகுதி, கேரளத்தின் ஒரு பகுதி என்றெல்லாம் இருந்த அந்த காலகட்டங்களில் அந்த திராவிடம் என்பது ஒரு ஏற்கத்தக்கதாக இருந்தது. இந்த தக்கன பூமி தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள் அனைத்துமே திராவிட பூமி, இங்கு வாழுகிற மக்கள் திராவிட இனத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி 1800கள்லேயே ஒரு பதிவு பிரிட்டிஷார் காலத்தில் இருந்தது. அதற்கு பின்ன வந்த ஆய்வாளர்களும் வடக்கே ஆரியர்கள் தெற்கே திராவிடர்கள்ங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை கட்டமைச்சிட்டு போயிட்டாங்க. அதனுடைய நீட்சியாக தான் நான் சொன்ன அந்த திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிலிருந்து பிரிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி பல்வேறு இந்த திராவிடத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த அரசியல் இயக்கங்களை கொண்டு வந்தாங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக திமுக, அண்ணா திமுகவுக்கு மாற்றாக ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தில் வந்தவர்கள் தான் கொஞ்சம் மாறினாங்க. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த வன்னியர் சங்கம் என்பதைத்தான் அவர் அரசியல் கட்சியாக மாற்றி வன்னியர் சங்கமும் இணையாக இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது உழைக்கும் வர்க்கத்திற்கான ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்னு கொண்டு வந்துட்டு அவங்களுமே தந்தை பெரியாரை முன்னிலைப்படுத்தினாங்க. சமூக நீதி என்று வருகிற பொழுது மார்க்ஸ், ஏங்கல்ஸு, இவர் தந்தை பெரியார் போன்றவர்களை அடையாளப்படுத்தி அந்த வழியில் நாங்கள் சமூக நீதிக்காக பாடுபடுகிறோம் என்று வந்தார்கள். அந்த அரசியல் என்பது தமிழகத்தில் ஈடுபடவில்லை, நாம் பார்த்தோம். அதே போல் 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகம் வரைக்குமே திராவிட கருத்தியல் இருந்தது. அதே பாணியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதே அந்த திராவிட கருத்தியல் அந்த அடிப்படையில் தான் அவருமே பயணித்து வந்தார். அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படி தான் அங்கேருந்து வந்தது. இப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் தேமுதிகவும் வந்தது. அவர் பெருந்தலைவர் காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர்கள் மாதிரியான ஒரு நல்லாட்சியை இந்த மக்களுக்கு, அதாவது திராவிட சக்திகளுக்கு, திராவிட இந்த ஆட்சியாளர்களுக்கு மாற்றாக வருபவர்களுமே அந்த அங்கிருந்து தேசியத்திலிருந்து பெருந்தலைவர் காமராஜரையும் திராவிடத்திலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் எடுத்து இவர்கள் வழியில் ஒரு நல்லாட்சி அப்படி வந்தார். அதுவும் சோபிக்கலை, பெரிய அளவில் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. அடுத்து ஒவ்வொரு கட்சியுமே நம்ம பார்க்கலாம். நம்ம பாக்யராஜ் தொடங்கினது எம்ஜிஆர் வழியில், டி ராஜேந்தர் தொடங்கியது திராவிட கருத்தியல் அடிப்படையில் தான் தொடங்கி வந்தாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியாக வந்து வந்து திராவிட இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வந்தவர்களும் ஒன்று ரெண்டு பேர் திராவிட கருத்தியலையும் ஒன்று ரெண்டு பேர் ஒரு பொதுவான நிலைப்பாட்டை எடுத்து வந்தாங்க. அப்போ இந்த சூழலில் தான் நம்ம இன்னொரு ரெண்டு கட்சி பார்த்தோம். மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு அவர் திராவிடத்தை விடாமல் கமல்ஹாசன் அவர்கள் அவர் ஒரு பக்கம் போனார், ஆமாம், சரத்குமார் அவர்களுமே சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போனார்.
கமல்ஹாசன் கட்சி கிட்டத்தட்ட கரைஞ்சிருச்சு.
அவருமே ஒரு சமுதாயம் சார்ந்து, நாடார் சமுதாயத்தை சார்ந்து தான் அவருமே ஒரு இயக்கத்தை கட்டமைச்சார்.
அதுவும் கரைந்து விட்டது.
ஆமாம், இப்படி ஒவ்வொரு ஆமாம் இப்படி நம்ம ஒவ்வொரு அரசியல் இயக்கத்தையும் கடந்த 60 ஆண்டு 65 ஆண்டுகளாக பின்னோக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த திராவிட சக்திகளுக்கு மாற்றாக களத்திற்கு வந்தவர்கள் திராவிட அடையாளத்தோடு வந்தாலும் சரி, தேசிய அடையாளத்தோடு வந்தாலும் சரி, வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறது இருந்தது.
பாஜக ஜோதியில் கரைந்து இப்போ எடுத்தோட வெற்றி பெற முடியலன்ட்டீங்க. vijay ஏன் periyar thidal போனாரு?
vijay அதை தான் சொல்ல வரேன். இப்போ இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் வருகிறது என்றால் சிம்சன் பக்கம் இந்து அலுவலகத்துக்கு எதிர மாதிரி இருக்கிற ஒரு அமர்ந்த நிலையில் திரு கருணாநிதி அவர்களே திறந்து வைத்த அந்த பெரியார் சிலைக்கு போய் அவங்க மரியாதை செலுத்துவாங்க.
periyar பிறந்த நாள் அன்னைக்கு
இங்கே periyar பிறந்த நாள் அன்று அங்கே தான் போய் மரியாதை செலுத்துவாங்க.
சிம்சன் அலுவலகம் முன்பா சுவாமி சிவானந்த சாலை பக்கத்துல
சிம்சன் அலுவலகம் முன்பாக இருக்கிற அந்த தொடக்கத்தில் அந்த முனையில் இருக்கிறது. அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தந்தை பெரியாருக்கு பிறந்த நாள் என்று மரியாதை செய்ய வேண்டுமென்றால் இங்கே தான் வருவாங்க. எங்கே? அண்ணா மேம்பாலம், அதன் அருகே நின்ற நிலையில் ஒரு சிலை இருக்கும், தந்தை பெரியாருடைய சிலை, அங்கே போவாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம். அதே மாதிரி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் வந்ததுன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் 1968 அவர் நிறுவிய அண்ணா சாலையில் உள்ள அந்த ஒரு விரல் காட்டிய பேரறிஞர் அண்ணா சிலை, அங்கே தான் போய் அவங்க மாலை மரியாதை செய்வாங்க. திரு கருணாநிதி உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வள்ளுவர் கோட்டத்துக்கு எதிரே ஒரு சிறிய பூங்காவில் அமைந்திருக்கிற அமர்ந்த நிலையில் அமர்ந்திருக்கிற பேரறிஞர் அண்ணா சிலைக்கு தான் அவங்க மரியாதை செய்வாங்க. எனவே திராவிட இயக்கத்தில்
அதுலேயும் பாகம் பிரிச்சுட்டாங்க.
ஆமாம்
அந்த சிலை அவருது, இந்த சிலை இவருது.
திராவிட இயக்கத்தில் ஆமாம் ஆமாம் பெரியார் சிலையும் பிரிச்சுக்கிட்டாங்க, அண்ணா சிலையும் பிரிச்சுக்கிட்டாங்க.
பெரியாரின் சிலையை பிரித்து கொண்டார்கள்.
இந்த பெரியார் அண்ணா வழியில் திராவிட கருத்தியலில் பயணிக்கிறவர்களுக்கு இடையேயே இந்த பிரிவு ஏற்பட்டதனுடைய விளைவாக இப்படி ஒரு அடையாளத்தை வச்சுட்டாங்க.
ஆனா யாரும் periyar thidal போல.
ஆமாம், periyar திடலுக்கு போகிறதில்ல, எப்போவாவது போகிறாங்க.
ஆனா போவாங்க பதவியேற்பு நாட்கள்ல
ஒரு பதவியேற்புகளால் ஒரு முக்கிய நிகழ்வுகள் வருகிற பொழுது போகிறாங்க, அங்கேயும் போகிறாங்க. அதே மாதிரி அவருடைய நினைவு நாள் என்று வருகிற பொழுது அங்கே போகிறது உண்டு. பெரியாருடைய திடலுக்கு போவாங்க. அந்த மாதிரி நினைவு நாள் வர்ற போது அதிமுக என்ன பண்ணுவாங்கன்னா, அலுவலகத்திலேயோ தலைவர்கள் வீடுகள்லையோ பெரிய பெரியார் படத்தை வச்சு மரியாதை செஞ்சுக்குவாங்க. இப்போவுமே இந்த இரண்டு சிலைகளுக்கும் போகாமல் இப்போ தேமுதிக மதிமுக உட்படவர்கள் தங்களுடைய அலுவலகத்திலே கூட படங்களை வச்சு மாலை போட்டுக்குவாங்க. இப்போ திரு விஜய்க்கு வருவோம். vijay அவர்கள் வந்து இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பெரியார் இடத்துக்கு போனால், இங்கே போனால் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாருங்கிறது வந்துடும். அண்ணா சிலை பக்கம், அண்ணா மேம்பாலம் பக்கத்தில் இருக்கிற அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மரியாதை செய்கிற அந்த இடத்துக்கு போனால் நமக்கு அதிமுக முத்திரை குத்திருவாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்திருக்கும்.
அதிமுக வேண்டாம்,
ஆமாம், அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிம்சன் அருகே அங்கே இருக்கிற பெரியார் சிலைக்கு போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் vijay வந்துட்டார், அப்படி திமுகவும் வேண்டாம் அப்படின்ட்டார்.
திமுக வேண்டாம்.
அப்போ இந்த தேசிய வெற்றி கழகம் இங்கே இருக்கிற இந்த திராவிட அரசியலோடு தமிழக வெற்றி கழகம் இங்கே இருக்கிற அரசியல் கள சூழலுக்கு தக்கவாறு நாம் நடைபோட வேண்டும்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்
அப்படி என்றால் திராவிட தலைவர்களை நாம் போற்றி பாராட்டி வணங்க வேண்டும் என்கிற உள் உணர்வு ஏற்பட்டதனுடைய விளைவாக பெரியார் இடத்துக்கே நாம் போயிடலாம்.
நேரா பெரியார்
ஆக பெரியார் திடலுக்கே சென்று அங்கே காலங்காலமாக திராவிடர் கழகம் மட்டுமே, ஐயா ஆசிரியர் கி. வீரமணி உட்பட திராவிடர் கழகத்தினர் மட்டுமே கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த இடத்துக்கு திராவிட இயக்கத்தின் அந்த மூலவர் அவர்தான் தந்தை பெரியார் தான். எனவே அங்கேயே போயிட்டார். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அவர் பயணிக்கலை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பயணிக்கலை. ஆக தந்தை பெரியாருடைய அந்த கான்செப்டை, அந்த பெரியாருடைய அந்த நிலைப்பாட்டை திரு விஜய் ஏற்றுக்கொள்கிறாருங்கிற பார்வை வந்துடும். இப்போ வந்துடும்ல.
இப்ப வந்துருச்சா?
இப்போ நேற்றைக்கு தான் போயிருக்காரு.
இனிமேல் தான் வரணும்.
இனி வரும், இனி வரும், இனி வரும்.
ஏன்னா பெரியார் கொள்கைகளை கட்சி ஆரம்பித்த பிறகுதான் vijay செயல்படுத்துவாரா? இதுவரை செயல்படுத்தினாரா இல்லையா? படங்களில் சொன்னாரா இல்லையா? இல்லை வேறு கருத்துக்களில் வெளிப்படுத்தினாரா இல்லையா என்று தொடர்ந்து எல்லோருமே கேட்குறாங்களே, நம்மளும் கேட்குறோம். ஏன் அவர் அந்த மாதிரி செய்யலையே? நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் தான் பெரியார் கொள்கைகளை முன்னிறுத்த போகிறாரா vijay?
நம்ம கடந்த பதிவிலே சொல்லியிருந்தோம், திரு விஜய் எந்த லட்சியத்தை நோக்கி, என்ன கொள்கைகளை வைத்து, எந்த தொலைநோக்கு பார்வையோடு, யாருடைய பின்னணியில், யாரை தனக்கு முன்னோடியாக அவர் கொண்டு இந்த அரசியலை பயணிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய அந்த மாநாட்டில் அறிவித்த பிறகு தான் தெரியும். இதுவரையிலும் அவருடைய என்ன திசை நோக்கி அவர் பயணிப்பார், இந்த அரசியலை எதை நோக்கி அவர் அழைத்து செல்வார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இடைவெளி சந்தேகமாக தான் இருந்தது. நீங்கள் குறிப்பிட்டத மாதிரி திரைப்படங்களில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தாருன்னா ஆகா இவருடைய சப்போர்ட்டராக இருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான ஒரு பிரச்சனைகள் அல்லது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதிலிருந்து அவர்களை மீட்டு எடுப்பது, அந்த மாதிரி ஒரு பொதுவான கான்செப்ட் தான் அவருடைய திரைப்படங்களை நம்ம பெரும்பாலும் பார்த்துருக்குறோம். அராஜகத்தில் அக்கிரமத்தில் ஈடுபடுகிற தாதாக்களை ஒடுக்கி அந்த தாதாக்களினுடைய அவர்களால் சிரமப்படுகிற அந்த மக்களை ஈர்க்கிற, அந்த மக்களை காப்பாற்றுகிற மாதிரியான ஒரு கதாபாத்திரங்கள் தான்.
தாதாக்களை தீர்த்து கட்டுவது, ரத்தம் கத்தி எடுத்து ரத்தம் சிந்தி
ஆமாம் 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 அதுதான். அப்படி போகிற போது, ஆமாம், அப்படி போகிற போது பல படங்கள் நாம் முன்ன பார்த்துருக்கோம்.
துப்பாக்கி ஏந்தி தீர்த்து கட்டுவது,
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவருடைய திரைப்படங்களில் வந்து இந்த மாதிரியான வன்முறை காட்சிகள் இருக்காது. கதாநாயகன் ஒரு வில்லத்தனத்தோடு அறிமுகமாக மாட்டான். ஆனால் இந்த காலகட்டத்தில் மரியாதைக்குரிய திரு விஜய் உட்பட பல கதாநாயகர்கள் வர்றபோதே பட்டாக்கத்தி துப்பாக்கின்னு தான் வர்றாங்க.
மாஸ்.
எந்த தாதாவை
ஆமா, அப்பதான் மாஸ் காட்ட முடியும்.
அதுதான், அது ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்துருச்சு. இந்த கான்செப்ட் 90களுக்கு பிறகு வந்துருச்சு.
எந்த தாதாக்களை ஒழிக்கணும், தாதாக்களுடைய கூட்டத்தை அழிக்கணும் அப்படிங்கிறாரோ அந்த தாதாக்களுடைய கையாளாவே தான் போய் முதல்ல ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கான்செப்ட் என்பது பொதுவெளிகளில் பெரிய அளவில், அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும். ஆனால் தாக்கம் என்பது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படங்களை பாருங்கள், அவருடைய 136 படங்கள்லையும் பெரிய அளவில் வன்முறை இருக்காது. எவ்வளோ பெரிய வில்லத்தனமாக இருந்தாலும் சரி, அந்த வில்லனை கொலை பண்ணுவது அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. வில்லனை அடித்து திருத்துவது, அவரை திருத்த முடியலன்னா போலீஸில் ஒப்படைச்சிடுவார்.
கடைசியில்
அதுதான் அதுதான் இருக்கும். இந்த மாதிரி இப்போ வெட்டு கொத்து, துப்பாக்கி எடுத்து ஒரு 100 பேரை சாவடிக்கிறது, கத்தி எடுத்து தலையை வெட்டுறது, இந்த மாதிரியானதெல்லாம் இல்லை. இப்போ இது இளைஞர்களை ஈர்க்கிறது. ஒரு ஒரு அந்த கதாநாயகனுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் அது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். சந்தேகமே இல்லை. திரு vijay அவர்களுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு பெரிய அளவில் இருக்குது. அந்த இளைஞர்கள் யாரை முன்னோடி, vijay அவர்கள் வந்து தன்னை இப்போ மக்கள் நீதி மய்யம் கமல், நான் வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். யார் வழியிலன்னு சொல்லலை, Periyar வழியா, காமராஜ் வழியா, அண்ணா வழியா, எம்ஜிஆர் வழியா, ஜெயலலிதா வழியா, எதுவும் சொல்லலை.
டிவியெல்லாம் உடைச்சாரு பிரச்சாரத்தில்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்களுடைய செயலை எதிர்க்க வேண்டும், அவர்களுடைய அந்த அணுகுமுறை சரியானது இல்லை, மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது அப்படிங்கிற பார்வை இருந்தது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய திரைப்படத்தை வெளியிட முடியாத நிலை வருகிற பொழுது இந்த தேசத்தை விட்டே நான் வெளியே போகிற முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அவருக்கான ஒரு தனிப்பட்ட பாதிப்பு வருகிற பொழுது அப்போ ஒரு கோபாவேசம் இந்த அரசியல் மீது இருந்தது. அதே போல் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு கட்டத்தில் டிவியை உடைச்சிட்டு வந்தார்.
பிரச்சாரம் பண்ணார் 2019 மக்களவை தேர்தலில்.
அப்போ இவர் ஆமாம் ஆமாம் பிரச்சாரம், ஆமாம் நிச்சயமாக
அந்த பிரச்சாரத்தில் டிவியை உடைச்சி டார்ச் லைட்டால் உடைச்சி தன்னுடைய தனித்துவத்தை காமிச்சார்.
தனித்துவத்தை காட்டினார். அப்போ வந்து அவருடைய ஆதரவாளர்களும் ரசிகர்களும் இன்னும் கூட கொஞ்சம் பொதுவெளிகள் இருப்பவர் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு தீவிரமாக கமல் களம் இறங்குவார், அவருக்கான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற பார்வை இருந்தது. அது உடஞ்சி போயிடுச்சு திமுகவில் போய் அவர் ஜாயின் பண்ண உடனே.
ஜாயின் பண்ணலை, ஆனால் கிட்டத்தட்ட ஜாயின் பண்ண மாதிரி.
ஆமாம், இல்லை திமுக ஆதரவு நிலை எடுத்து வருகிற பொழுதே இனி காலப்போக்கில் எப்படி மரியாதைக்குரிய சரத்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னுடைய கட்சியை இணைத்தாரோ அது போன்ற காலப்போக்கில் இவர் தனித்து அரசியலில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது, இன்றைக்கி ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சதுன்னா ஒரு 6 வருஷம் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தே தீர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது 6 ஆண்டுகள் கழித்து தனித்து அவர் அரசியல் நடத்துவாரா? நடத்த முடியாது. அவரும் இப்போ 70 வயதை தொட்டுட்டார். எனவே இவர் திமுகவின் அடையாளமாகவே திரு கமல் அவர்களை விடமாட்டாங்க திமுக.
அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. இப்போ இதையெல்லாம் தாண்டி இந்த அரசியல் களத்தில் ஒரு தனித்தன்மையோடு செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து ஒரு நல்லாட்சியை vijay வழங்குவார் என்கிற நம்பிக்கையை மக்கள் மனதில் விதைக்க வேண்டும்.
ஆனால் அதை செய்யறான்னு நினைக்கிறீங்களா? இப்போ முக்கியமாக மாநாடு நடக்குமா நடக்காதாங்கிறது கேள்வி இருந்தது. நடக்காதுங்கிற மாதிரி தெரியுது, எப்போ நடக்கும்னு தெரியாது. இது எல்லாத்தையும் ரொம்ப குழப்பமா இருக்காரு, தெளிவா இல்லை, மக்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, வெளியே சொல்றது இல்லை, என்ன நடக்குங்கிறது கட்சிக்காரங்களுக்கு தெரியல. எப்படி அவர் மக்களை வழிநடத்துவார்?
அதுதான் இந்த பூடகமான போக்கு இருக்குல்ல. ஒரு அரசியல் கட்சியை தொடங்க வேண்டும் என்கிற முடிவு எடுத்த முதல் நாளிலேயே எதை நோக்கி நான் பயணிக்கிறேன், என் பின்னால் மக்கள் வரணும், எனக்கு ஆதரவு தரணும் என்கிற பொழுது அவர் ஒரு தெளிவான முடிவை எடுத்து அறிவிச்சிருக்கணும். அரசியல் கட்சி அறிவிச்சிட்டார். அந்த கொடி அறிமுகம் அன்றாவது அதை பிரகடனப்படுத்தியிருக்கணும். என்னுடைய எண்ணம், செயல், நோக்கம் இந்த தமிழக வெற்றி கழக எந்த திசையை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவர் வெளிப்படையாக தெரிவித்திருந்தால் இன்னுமே அவருக்கு ஆதரவு நிலைப்பாடு வருகும்.
ஏன் தயங்குறாரு? என்ன காரணம்?
அதுதான் நீங்கள் இன்றைய நம்ம மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதில் மறந்துட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 35-40 ஆண்டுகளாக அரசியலை உற்று கவனித்தவர். இந்த திராவிட கட்சிகளினுடைய வளர்ச்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் மாறி மாறி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு இவர்கள் வருகிறார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் நம்ம வள்ளுவருடைய திருக்குறளில் சொல்கிற மாதிரி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த குற்றச் செயல்களை, அவர்களுடைய தனித்தன்மையை, அவர்களுடைய செயல்பாடுகளை எடை போட்டு பார்க்கிறார்கள். சரி, இந்த 5 வருஷம் இவர் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டாரு, அதனால் இவரை கொண்டு வந்துடுவோம், அப்படி அடுத்த 5 வருஷத்தில் இவரை கொண்டு வந்துடுவோம்னு மாறி மாறி இந்த 2 திராவிட கட்சிகளை தான் கொண்டு வந்தாங்க. மாற்று இல்லாததான். அந்த மாற்றை ஏற்படுத்துவதற்கு களத்துக்கு வந்த யாராலுமே வெற்றி பெற முடியலை. நான்
vijay எதை நம்பி வர்றாரு?
இல்லை, மக்களை நம்பி வருகிறார், தன் ரசிகர்களை நம்பி வருகிறார். ரசிகர்களுடைய ஆதரவு 100% அவருக்கு இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தாண்டி அவருடைய அனுதாபிகள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் இவர்கள் வாக்காளர்களாக மாற வேண்டும். வாக்காளர்களாக மாறுவதற்கு, அவர்களின் முழுமையான நம்பிக்கையை பெறுவதற்கு மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக களம் இறங்க வேண்டும். ஒரு கிராமத்தில் ஒரு பிரச்சனைனா தமிழக வெற்றி கழகம் அங்கே களத்தில் இருக்கணும். ஒரு நகரத்தில் பிரச்சனை, ஒரு ஒன்றிய பகுதியில் பிரச்சனை, ஒரு பேரூராட்சி பகுதியில் பிரச்சனை என்று வருகிற பொழுது அந்த பகுதி மக்களுக்காக அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு இவர்கள் களமாட வேண்டும். அப்படி வருகிற பொழுது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய ஆதரவு, வெற்றிக்கு பொதுமக்கள் ஆதரவு தான் வேணும். இப்போவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் நம்ம சொல்லணும். அவர் திரையுலகத்திலிருந்து வந்தார், திரையுலகத்தில் உச்ச நட்சத்திரமாக இருந்தார். வெறும் திரையுலகம் மட்டும் இல்லை, 1953 திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் பயணித்தார்.
பல தேர்தல்கள் 57, 62, 67, 71 பல தேர்தல்களை எதிர்கொண்டார். மக்களின் மனநிலை, வாக்காளர்களின் மனநிலை, இதையெல்லாம் உணர்ந்தார். அவர் அரசியல் கட்சி தொடங்கிய போது தன்னெழுச்சியாக மக்கள் களத்துக்கு வந்தாங்க, பள்ளி கல்லூரி மாணவர்கள் களத்துக்கு வந்தார்கள், ஆதரவு நிலைப்பாடு அதிகரித்தது. அப்படி ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் ஒரு புரட்சிகரமான அரசியல் மாற்றமும் அந்த மக்களுடைய எழுச்சியில் தான் வந்தது. அது போன்ற ஒரு எழுச்சி மக்களின் ஆதரவு என்பது இல்லை. 234 தொகுதிகளையும் மாணவர்களை அழைச்சிட்டு வந்து கொடுக்குறாரு, புஸ்தகம் கொடுக்குறாரு, அவனுக்கு இந்த பக்கம் மருத்துவ இது பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. 234 தொகுதியை மட்டுமே அடையாளப்படுத்துவது என்பது இவர் தேர்தலுக்கான அந்த வியூகத்தை தொடக்க முதலே வகுக்கிறார். மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு, ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள் மூலம் மக்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களை, இடையூறுகளை களைவதற்கு இவர் களமாடவில்லை. 234 தொகுதியை மட்டுமே இவர் அந்த கண்ணோட்டம், தொகுதி கண்ணோட்டம் மட்டுமே வருகிறது. அதில் வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது தவிர மக்களுக்கான இயக்கமாக தமிழக வெற்றி கழகத்தை இதுவரையிலும் உருவாக்கவில்லை. இனிமேல் உருவாக்குவாரா? நம்ம மாநாட்டில் அவர் என்ன சொல்கிறாருங்க பொறுத்து பார்க்கலாம்.
மாநாடு அவசியம் நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு அரசியல் இயக்கம் வருகிற பொழுது ஆதரவு நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறது தான். திராவிட முன்னேற்ற கழகம் 1949 தொடங்கிய போது அவங்க ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை வட்டார மாநாடு, மாவட்ட மாநாடு, மண்டல மாநாடு, ஆண்டுக்கு ஒரு முறை மாநில மாநாடுகள், இந்த மாநாடுகள் நடத்தி அங்கே தங்களுடைய கருத்தியலை பரப்பி தங்களுடைய ஆதரவாளர்களை திரட்டியதனுடைய விளைவாக தான் அவங்க கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் கழித்து ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். அண்ணா வந்து 49 கட்சி தொடங்கி 52 தேர்தலில் நின்றுருக்கலாம். ஆனால் 57 தான், 1957 தான் வர்றார். நம்ம இன்னும் பக்குவப்படலை, நமக்கான கட்டமைப்பை இன்னும் வலிமையாக உருவாக்கலை, எனவே அடுத்த தேர்தலில் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறார். ஆனால் நடிகர் vijay அவர்கள் 2026 வெற்றி பெற்று ஆட்சி வெற்றி பெறுவோம், வாகை சூடுவோம், மக்களுக்கான விஷயத்தை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார்.
3 எழுத்து.
ஆமாம், அதாவது இந்த தவெக என்கிற அந்த 3 எழுத்தை ஆட்சி என்கிற அந்த 3 எழுத்தை அடைவதற்கான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காருன்னு தான் நம்ம பார்க்குறோம். அண்ணா என்கிற 3 எழுத்து, எம்ஜிஆர் என்கிற 3 எழுத்து, அதையும் சுவீகரித்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி கூட வலைத்தளங்களில் vijay என்கிற 3 எழுத்து.
vijay என்ற 3 எழுத்து, வெற்றி என்ற 3 எழுத்து.
எனவே அவர்களையும் இவர் சுவீகரித்து கொள்வார் அரசியலுக்கு அப்படிங்கிற பார்வையும் இருக்குது. யாரை சுவீகரித்து யாரை தனக்கு முன்னோடிகளாக எடுத்துக்கொண்டு அரசியலில் பயணிக்கப் போகிறார் என்கிற விஷயம் முழுமையாக தெரியாமல் நம்ம இது பூடகமாக எதையுமே நம்ம பேசிட முடியாது.
இல்லை, நான் மாநாடு முக்கியமான்னு கேட்டேன். எல்லாரும் இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மாநாடு நடத்துறதா இல்லையா, இல்லைன்னா என்ன, எப்போ வரும், பேச மாட்டேங்கிறாரு.
அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
கட்சிக்காரங்கிட்டே பேச மாட்டேங்கிறாரு, வெளியே மக்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவருடைய ரசிகர்கள் அவர் பக்கம் இருக்கலாம், நடுநிலையாளர்களும் நடுநிலை வாக்காளர்களும் கூட மாறி வாக்களிக்கலாமான்னு நினைக்கிறவங்க கூட அவர் எதுவுமே உரையாட மாட்டேங்கிறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாருங்கிற ஏமாற்ற உணர்வுல இருக்காங்க. அப்பனா அந்த மாநாடு முக்கியமா? மாநாடு இல்லாம இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடகங்கள்ல கருத்துக்களை சொன்னாவே போதுமா? அது கூட அவர் சொல்றது இல்லையா?
இல்லை, 100க்கு 100 உங்களுடைய கருத்து சரியானது தான். என்னென்னா, ஒரு அரசியல் கட்சியை தொடங்க வேண்டும் அப்படின்னு வர்ற பொழுது தன்னுடைய சகாக்களோடு, தன்னோடு பயணிக்கிற மாநில மாவட்ட நிர்வாகிகளோடு ஒவ்வொரு நாளும் கலந்துரையாடணும். அதையும் பேரறிஞர் அண்ணாவே உதாரணமாக எடுக்கிறேன். 49ல் பிரச்சனைகள் வருகிறது. 1947ல் இந்த சுதந்திர நாளை துக்க நாளாக அறிவிக்கிறாரு. அப்போ இருந்தே பிரச்சனை உருவாயிடுது பெரியாருக்கும் அண்ணாவுக்கும். அது கொண்டாடப்பட வேண்டிய நாள்னு அறிஞர் அண்ணா சொல்கிறார். இந்த முரண்பாடு என்பது அடுத்த ஓராண்டில் 1948ல் பாரதிதாசனுக்கு பொற்குழி வழங்கணும்னு ஒரு நிகழ்வுக்கு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அதை பெரியார் ஏற்றுக்கலை. எதுக்கு அவருக்கு போய் எல்லாம் பண்ண முடிப்பு அப்படிங்கிற மாதிரி. அப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நெருடல். 1949ல் மணியம்மை திருமணம் என்பது முற்றும் முழுவதுமாக பெரியார் மீது இருந்த அந்த ஈர்ப்பு என்பது முழுவதுமாக விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறாங்க. 1949 ஜூலை 9ஆம் தேதி மணியம்மை பெரியார் திருமணம் நடக்குது. இந்த திருமணம் முடிந்த அன்று திராவிட கழகத்திலே பயணிக்கிற அந்த மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அவங்களை எல்லாமே அழைச்சி அண்ணா உட்பட, பாரதிதாசன் உட்பட, கே கே நீலமேகம், பெத்தாம்பாளையம் பழனிசாமி, நாவலர் மதியழகன் உட்பட்ட ஒரு முக்கிய பிரமுகர்களை சந்தித்து எப்படி பண்ணலாம் என்னன்னு பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாளும் 2 மாதங்கள் தொடர் ஆலோசனை, 2 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா தினமும் சந்தித்து பேசுகிறாங்க. இந்த 1949 செப்டம்பர் 16, 17 தான் நிர்வாகக்குழு கூட்டம் மிக தீவிரமாக எல்லோரும் கே கே நீலமேகம், பாரதிதாசன், அங்கே இருக்கிற முன்னணியினர் எல்லாமே, அண்ணா பக்கம் வந்த முன்னணியினர் எல்லாமே திராவிட கழகத்தை கைப்பற்றுவோம், பெரியாரிடமிருந்து திராவிட கழகத்தை கைப்பற்றுவோம்னு சொல்கிறாங்க. அதில் அண்ணா மாறுபடுகிறார். வேண்டாம், அவர் ஒரு தீக்கா நம்ம ஒரு தீக்கா வச்சுக்கிட்டு போனோம்னா ரெண்டு பக்கமே நமக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். எனவே நாம் ஒரு அரசியல் இயக்கமாக திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்த நாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதே 49 செப்டம்பர் 17ஆம் தேதி பகல் 10 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் அங்கே யாரை நிர்வாகிகளாக போடுறது, என்ன எப்படி நம்ம கட்சியை கட்டமைக்கிறது அப்படிங்கிறத இந்த 2 மாத ஆலோசனைக்கு பிறகு தொடர்ந்து 16, 17 2 நாட்களும் விடைவிடாமல் ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் 18 மணி நேரம் ஆலோசனைகளை நடத்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை 49 செப்டம்பர் 17ஆம் தேதி வடசென்னை ராபின்சன் பூங்காவில் அறிவிக்கிறார். அப்போ 25 பேர் தளபதிகளை உருவாக்குறார். அதில் அந்த நீங்கள் அந்த இன்னுமே அந்த நோட்டீஸ் வலைத்தளங்களில் பார்க்கலாம். முதல் பேரே பாவேந்தர் பாரதிதாசன், அடுத்ததான் CN அண்ணாதுரைன்னு வரும்.
அதில் போகிற அந்த கே கே நீலமேகம், பெத்தாம்பாளையம் பழனிசாமி, மதியழகன், சத்தியவாணி முத்து இப்படி லிஸ்ட்டு வரும். அதில் 25வது பேர் எம் கருணாநிதினு இருக்கும். அவர் தான் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி. இந்த ஆலோசனை கூட்டங்களில் கலைஞர் கருணாநிதி பங்கேற்கவே இல்லை. ஏன்னா பெரியாரிடம் குடியரசு பத்திரிகையில் துணை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே இந்த பொது மேடை, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த நோக்கம், திராவிட கருத்தியனுடைய இந்த அறிமுக கூட்டத்தில் தான் அவர் வர்றார். அதுக்கு பிறகு தான் அவர் வர்றார். அது ஒரு தனி கதை. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அரசியல் இயக்கத்தை அரசியல் இயக்கத்தோடு பயணித்த திராவிட கழகம் தொடங்கி 1928-30 நீதி கட்சி, பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், திராவிட கழகம் என்ற சமுதாய இயக்கம், தமிழ்நாடு புறம் பயணித்த அறிஞர் அண்ணாவே 2 மாத காலம் தொடர்ந்து தங்களுடைய தளபதிகளோடு தங்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசி தான் ஒரு கட்சியை தொடங்குகிறார். அப்படியே வாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி எறிஞ்ச உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சந்தித்து கருணாநிதியினுடைய ராஜதந்திரம், கருணாநிதியினுடைய அரசியல் சாணக்கியத்தனம், எனவே அவருடைய அந்த சாதுரியமான அந்த செயல்கள்னால நமக்கு பாதிப்பு வரும், எனவே அரசியலிலிருந்தும் உங்களை திரைத்துறையிலிருந்தும் முற்றும் முழுவதுமாக ஒதுக்கி விடுவார், உங்களுடைய எதிர்காலமே பாழாயிரும், நீங்கள் கட்சி தொடங்காதீங்கன்னு சொன்னாங்க சில மூத்தவர்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் சத்யா ஸ்டுடியோவுக்கும் ராமாபுரம் தோட்டத்துக்கும் தொண்டர்கள், ரசிகர்கள் படையெடுத்தாங்க. ஆனால் நீங்கள் தனி கட்சி தொடங்கினாதான் நாங்கள் திமுகவில் பயணிக்க முடியலை, எங்களை எல்லாம் புறந்தள்ளுகிறார்கள், எங்களுடைய மன்றங்களெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் சொன்னபோது தொண்டர்களுடைய உணர்வை மதித்து, தன்னுடைய ரசிகர்களுடைய உணர்வை மதித்து தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறார்.
Vijay என்ன பண்ணும்? இறுதியாக சொல்லுங்க, vijay என்ன பண்ணும்?
அதுதான் திரு vijay அவர்கள் இந்த அணுகுமுறை, ஒரு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் தொடங்கி ஒரு வெற்றி பாதையிலே பயணித்தது என்பதை அவர் உள்வாங்கி அந்த மாதிரியான அணுகுமுறையை செய்யணும். இந்த அரசியலில் வெறும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் இதுவரைக்கும் நமக்கு பொதுவாக வெளிப்படையாக திரு vijay, விஜய்க்கு அடுத்து யாருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்கார்.
சரி, அவர் படத்தில் அவர் படம் பெருசார்.
ஆமாம், பல பகுதிகளில் நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி போஸ்டரில் ஒரு 8 பிட்டு போட்டால் அதில் 4 பிட்டு புஸ்ஸி ஆனந்த் இருக்குது, 1.5 பிட்டில் திரு vijay படம் இருக்குது. நான் பார்த்தேன் பல இடங்களில். அப்போ இது அரசியலில் வெற்றி பாதையில் பயணிப்பதற்கு துணை இருக்காது. உங்களோடு இப்போ திரு vijay அவர்களுக்கு நேரடி அரசியல் பங்களிப்பு என்பது இதுவரையிலும் இல்லை. அரசியலிலே பங்களித்து அனுபவம் பெற்றவர்கள் யாரெல்லாம், பல பேர் சொல்கிறாங்க திமுகலேருந்து வர போகிறாங்க, அண்ணா திமுகலேருந்து வர போகிறாங்க, பாஜகலேருந்து வர போகிறாங்க. இதை தாண்டி பொது வழிகளில் அரசியல் விமர்சகர்களாக, அரசியல் பார்வையாளர்களாக இருப்பவர்கள் இவர்களையெல்லாம் கூட அழைச்சி பயணிக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு 55-60 ஆண்டுகால நேரடி அரசியல் தொடர்பு என்பது இருக்கிறது. அந்த வகையில் நான் சொல்கிறேன், vijay அவர்கள் இந்த மாநாடு நடத்தணும் அவசியம். ஏன்னா அவருக்கான ஆதரவு என்ன அப்படிங்கிறத அந்த மாநாட்டின் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு முறையுமே நிரூபிக்க முடியும். எல்லா அரசியல் கட்சிகளும் தொடக்க காலத்தில் அதுதான் பண்ணுவாங்க. எல்லா தேசிய கட்சியிலிருந்து மாநில கட்சிகளிலிருந்து எல்லா கட்சிகளுமே அதை பண்ணுவாங்க. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இன்றைய காலகட்டத்தில் வலைத்தளங்கள் இருக்குது, ஏராளமான இணையதளங்கள் இருக்குது, இது மூலமாக பண்ணலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவருக்கான ஆதரவு நிலை என்ன என்பதை இந்த மாநாடுகள் மூலமாக ஓரளவுக்கு நிரூபிக்கலாம் என்பதால் மாநாடு அவசியம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாநாட்டிலே அவருடைய அந்த கொள்கை லட்சியங்கள் யாரை முன்னிறுத்தி கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவித்த பிறகுதான் vijay அரசியலில் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெறுவது சாத்தியமா என்பது நமக்கு தெரிய வரும்.
இந்த நிகழ்ச்சியின் கருத்துக்களுக்கு உரிமைக்காக திரு Durai Karuna மிக்க நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.